சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இன்டர்வியூ போகிறதுனாலே ஒரு தயக்கம் காட்டுறாங்க, பயப்படுறாங்க. ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்குது? அவங்களுக்கு அந்த ஒரு ஃபேஸ் பண்ணுறதுக்கான பயம் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்டர்வியூஸில் ஃபேஸ் பண்ணுறதுனாலே கொஞ்சம் ரொம்ப பயப்படுறாங்க. இது உளவியல் பூர்வமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நானும் அந்த மாதிரி இளைஞர்களை சந்திச்சிருக்கிறேன். எங்கேயாவது இன்டர்வியூக்கு போகணுன்னாலே ரொம்ப யோசிப்பாங்க, தயங்குவாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. நேரில் போய் தான் ஆகணுமா, டெலிஃபோனிக் பண்ண மாட்டாங்களா அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆனால் ஒரு இடத்துக்கு நேரில் போகும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த புரிதல், அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டி, இது எல்லாமே அங்கே போனால் தான் வரும். அதனால் வந்து நேரில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப தப்பான விஷயம். நேரில் போகிறது தயங்குறதும் சரி, ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள தயங்குறதும் சரி, ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் உளவியல் ரீதியாக எதனால் உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, because of the gadgets. அவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஃபோனில், லேப்டாப்பில், டிவியில் இந்த மாதிரி வந்து ஒரு பிம்பங்கள் கூடவே அவங்களோட வாழ்க்கை வந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டம் அந்த மாதிரி உருவாயிருக்கு. இப்போ ஏஐ அப்படிலாம் பேசுகிறோம். நிறைய பிம்பங்கள் கூடவே அவங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நிஜத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் உருவாகுது. இதை வந்து ஒரு படத்தில் அழகாக சொல்லுவாங்க, நீங்கள்லாம் பிம்பங்கள் கூடவே வாழ்ந்து வாழ்ந்து நிஜத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கே பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் ஒரு ஹீரோ சொன்னதாக நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த தேர் லிவிங் வித் இல்யூஷன்ஸ், அந்த ஒரு கற்பனை உலகத்திலே இருக்கிறதுனால நிஜ உலகத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறதுல உங்களுக்கு சில உளவியல் பிரச்சனைகள் உருவாகிறத நான் பார்க்குறேன். நான் சந்திக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட நான் ஒவ்வொரு தடவையும் ஒரு 15-20 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள வந்து கொஞ்சம் வந்து ரிஃபைன் பண்ணி அவங்க எங்கெங்கே தயங்குறாங்க அப்படின்னு பார்த்து ரிஃபைன் பண்ணி அவங்களுக்கான டெவலப்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நான் அவங்க சில பாயிண்ட்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணுறது உண்டு. அப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்களான்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஆமான்னு தான் சொல்லணும். இது காரணம் வந்து சுற்றியுள்ள மனிதர்கள்கிட்ட கூட அவங்க பழகாதது. பக்கத்தில் எதிர் வீட்டில் நெய்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ், ரிலேட்டிவ்ஸு அவங்ககிட்டலாம் கூட வந்து ஒரு சரியான கம்யூனிகேஷன் இல்லாமல் அவங்ககிட்டலாம் கூட ஃபோனில் தான் சேட் பண்ணுவாங்க தவிர நேரில் பார்க்கும்போது வந்து அவங்க வந்து ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப குறைவாக இருக்கிறத நம்ம சமூகத்தில் பார்க்குறோம். இந்த எபிலிட்டியை வந்து அவங்க வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்களோட ஃபியூச்சரில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எதிர்கொள்ள போகிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம். இதுக்கு வந்து தயங்கினாங்கன்னா அவங்க வந்து கேரியரில் வந்து டெவலப் ஆகவே தயங்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தமாயிடும். அதனால அந்த தயக்கத்துலேருந்து வெளியில் வரணும்னா காலேஜ் படிக்கும் போதே, ஃபைனல் இயர் படிக்கும் போதே கூட நிறைய பேர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறது, ஸ்டேஜ்லாம் போய் பேசுறது, லெக்சரர்ஸ்கிட்டலாம் இன்ட்ராக்ட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைக் மைண்டட் பீப்புள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக வச்சுக்கிட்டு ஒரு ஜிடி, ஒரு குரூப் டிஸ்கஷன் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். காலேஜ் முடிச்ச பிறகும் கூட நம்ம வழியில் சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ரிலேட்டிவ்ஸு, ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போகிறோம், அங்கே போயிட்டு ஒருத்தர் போய் பார்க்க போகிறோம்னா அவர் கூட வந்து நம்ம உட்காந்து என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்ட்டாக கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவம் அது வேணும். இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட டவுட்ஸ் கேட்கறதுக்கே வந்து அவர் பிஸியாக இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு கேட்காம இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று வந்து டவுட் கேட்டால் சொல்லுவாங்களா, நம்மள ஏதாவது இது கூட தெரியாதான்ட்டு இன்சல்ட் பண்ணுவாங்களான்ற ஒரு பயம், அச்சம், தயக்கம் இது எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டு வெளியில வந்தால் மட்டும்தான் அவங்களோட லேர்னிங் வந்து ஒரு 360 டிகிரியில் ஒரு கம்ப்ளீட் லேர்னிங்காக இருக்கும். கம்ப்ளீட் லேர்னிங் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து அவங்க கண்டிப்பாக வந்து நிஜ உலகத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த பயமோ தயக்கமோ இருக்காது. இப்போ நிறைய பேர் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும். முக்கியமாக சீனியர் பீப்புள், சீனியர்ஸ் கிட்ட நிறைய விஷயம் வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து நிறைய பேர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி கம்யூனிகேட் பண்ணி தான் அவங்களோட அந்த ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கணும்.
Yes Boss HRD channel.